இப்ப இந்த 3 திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோம், அமைச்சர் பதவி கொடுக்கிறோம் என்று சொன்னால் எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம்.
திமுகவினுடைய செயல்பாடுகளை வந்து விமர்சிக்க திரு ஈஸ்வரன் அவர்கள் தவறுகிறாரா?
பல விஷயங்கள் நிறைவேறாமலும் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. 100க்கு 100% நம்ம கேட்டதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்ப அங்க மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை விட ஒரு 10 மடங்கு ஓட்டு வருமாங்கிறது எனக்கு சந்தேகம். ஏங்க, களத்துக்கு போய் மக்களை பார்க்கறாங்க, அங்க ஒரு வீடியோ போட்டோ எடுத்து போடுறாங்க, அதை போட்டோ ஷூட் அப்படின்னா வீட்டுக்கு வர வச்சு நம்ம போட்டோ எடுத்து போட்டா அதுக்கு பேர் என்ன?
மாலைமுரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் பகுதியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான திரு ER ஈஸ்வரன் அவர்களுடன் பல விஷயங்கள் நம்ம பேசுறோம். வாங்க பேசலாம் சார்.
வணக்கம்.
திமுகவுடனான கூட்டணி எப்படி சார் இருக்கு?
திமுகவோட கூட்டணியில் ஒரு பிரச்சனை இல்லை, அது பாட்டுக்கு அது நம்ம வேலைகள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்முடைய கட்சியினுடைய கொள்கை, நம்முடைய பார்வை அப்படிங்கிறது முழுசும் வேறு. ஒவ்வொரு கூட்டணி கட்சிக்கும் அவர் சார்ந்த பகுதியை பொறுத்து, அவரவருக்கு எந்த பகுதியிலே வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை பொறுத்து அவர்களுடைய கொள்கையும் தேவைகளும் நிர்ணயிக்கப்படும். அந்த வகையில் என்னை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்தினுடைய தேவைகள், கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி, கொங்கு மண்டலத்தினுடைய திட்டங்களை வேகப்படுத்துதல், இவையெல்லாம் நாம் அரசாங்கத்திலே சொல்லி அந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு முடுக்கிவிட்டு கொண்டிருக்கிறோம். அது நடந்து கொண்டிருக்கிறது. கூட்டணியில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
தேர்தல் காலகட்டங்களில் கூட்டணி கட்சிகளில் வந்து ரெட் கார்பெட் விரித்து வரவேற்கிறாங்க. தேர்தல் முடிஞ்சிச்சு, 3.5 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ எம்எல்ஏக்கள், தலைவராக இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை வந்து கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு வேல்முருகன் சொல்றாரு.
அதான் மறுபடியும் வந்து அவரவர் நிலைப்பாடுகளை பொறுத்து இருக்கிறது. இது வந்து பொதுவான ஒரு விஷயமாக பார்த்து விட முடியாது. ஸோ அப்படிப்பட்ட இந்த சூழலில் என்னை பொறுத்தவரை எதையும் எதிர்பார்ப்பவன் நான் அல்ல. பல்வேறு திட்டங்களை நாம் கொங்கு மண்டலத்துக்கு சொல்லி அவற்றை நிறைவேற்றி இருக்கிறோம். பல விஷயங்கள் நிறைவேறாமலும் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது. 100க்கு 100% நம்ம கேட்டதெல்லாம் நடந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
அதற்கு தொடர்ந்து தொடர் முயற்சிகளை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். இப்போ இன்னும் வந்து எனக்கு வந்து எப்படி அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போல திருமணி முத்தாறு திட்டம் இருக்கிறது. திருமணி முத்தாறு திட்டம் ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலாக மக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். முதலமைச்சரிடத்திலும் பல நேரங்களிலே பலமுறை நான் இதை சொல்லியிருக்கிறேன். அவரும் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்.
முதலமைச்சரை சந்திக்க முடியுதா? சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதிகாரிகளுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத முதலமைச்சர்கிட்ட கொண்டு போறாங்களா இல்லையான்னு தெரியல அப்படிங்கிற விமர்சனம்லாம் வருது.
இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை எனக்கு இல்லை. இது வரைக்கும் நான் முதலமைச்சரை சந்திக்கிறேன்னு சொல்லி சந்திக்க முடியாத சூழல் எப்பவும் ஆனதில்லை. அப்ப என்னுடைய சந்திப்புகள், அதாவது ஒவ்வொருவருடைய சந்திப்புகளை பொறுத்து இருக்கிறது. என்னுடைய சந்திப்புகள் என்பது கொங்கு மண்டலத்தினுடைய அந்த திட்டங்களுக்காக இருக்கும் என்பதை அவர்கள் அறிவார்கள். அதே போல கொங்கு மண்டலம் சார்ந்த தொழில்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொல்லும் பொழுது நான் சந்திப்பதை வழக்கமாக வைத்திருக்கின்றேன்.
ஓகே.
அது மாதிரி சூழ்நிலைகளிலே சந்திக்காமல் இருப்பதற்கான இதுவரை அது ஒரு சூழல் ஏற்படவில்லை.
கொங்கு மண்டலத்துக்கான போதுமான நிதியோ திட்டங்களோ வந்து எதுவுமே திமுக அரசு 3.5 ஆண்டுகளை கொடுக்கல அப்படிங்கிறது தான் எதிர்கட்சி தலைவருடைய தொடர்ச்சியான விமர்சனமா இருக்கு.
இல்லை, எதிர்கட்சிகள் அதற்கு தானே இருக்கிறார்கள்.
இல்ல, ஏன்னா கொங்கு மண்டலத்திலிருந்து அதிகப்படியான ஆதரவு பெற்ற ஒரு நபராக தான் திரு EPS அவர்கள் இருக்காரு. அவரே அந்த விமர்சனத்தை வைக்கிறாரு.
இல்லை, அதாவது எதிர்கட்சிகள் அதற்குத்தான் இருக்கிறார்கள். இப்ப எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்த திருமணி முத்தாறு திட்டத்திற்கு குரல் கொடுத்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். என் திருமணி முத்தாறு திட்டத்துக்கு எதிர்கட்சிகள் ஒரு நடைபயணம் செல்லலாமே, ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலாமே. கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி தான் இந்த திட்டம் வேண்டும் என்று ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பே நாம் நடைபயணம் சென்றிருக்கிறோம். சட்டமன்றத்திலே தொடர்ந்து பேசி வருகிறோம். முதலமைச்சரிடமும் அடிக்கடி இதை கேட்டு வருகிறோம். கடைசியாக நாமக்கல்லுக்கு முதலமைச்சர் வந்தபோது கூட இந்த கோரிக்கையை நான் அந்த மேடையிலேயே அவரிடத்திலே கொடுத்தேன். என்னை பார்த்த உடனேயே அவர் சொன்னார், திருமணி முத்தாறு திட்டமா என்று சிரித்தார். அதனால் அவர் வெகு விரைவிலே அதை தொடங்குவதற்கான அறிவிப்புகள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
இல்ல, இப்ப திமுகவினுடைய செயல்பாடுகளை வந்து விமர்சிக்க திரு ஈஸ்வரன் அவர்கள் தவறுகிறாரா? இப்போ வேல்முருகன் வந்து கடுமையான விமர்சனம், என்ன நடக்குது நடக்கல, பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்றாரு. பட் er eswaran அவர்கள் வந்து எந்த விதமான விமர்சனம் இல்லை, கூட்டணிக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம இது சுமூகமா போகணுங்கிற அடிப்படையில் நீங்க தவிர்த்துறீங்களா?
அப்படி இல்லை, அதாவது இப்போ நம்ம வந்து கோரிக்கை வைக்கிற நேரத்தில் வைக்காம இல்லை. இப்போ கூட நான் போன வாரம் கிருஷ்ணகிரியில் பொதுக்குழுவுக்காக போயிருந்தேன். அங்கே கூட சொல்லியிருப்பேன், 3 மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது முதலமைச்சர் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து ஒரு மணி நேரம் ஒவ்வொருவருடைய கருத்தையும் கேட்க வேண்டும். இது வைக்கிற கோரிக்கை தானே.
இது ஒருவேளை இந்த கோரிக்கை வேல்முருகனோட தேவைக்கு ஒத்துக்கு போகிற மாதிரி கூட இருக்கும். பட் நம்ம வந்து இப்போ நான் சந்திக்கிறது பிரச்சனை இல்லை. பட் எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சந்திக்க முடிகிறதா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. அதனால வந்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு 3 மாசத்துக்கு ஒரு முறை, ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள், ஒரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒரு 6 பேர் 7 பேர் இருக்க போறாங்க. அவங்கள அழைத்து ஒரு மணி நேரம் சந்தித்தா போதும்.
இல்ல, அப்ப நீங்க சொல்றது பார்த்தா எம்எல்ஏக்கள் வந்து எடுத்துட்டு போறக்கூடிய கோரிக்கைகளே வந்து சரியா போய் சேர்றதில்ல, அடுத்த கட்டமா நகரதில்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுதா?
முழுசா நகர்றது இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது அவர்களுக்கு அதாவது எப்போதுமே நிதி பிரச்சனை இருப்பதாகவே சொல்லுகிறார்கள்.
வேகப்படுத்துறதுக்கு சந்திக்கணுங்கிறீங்க.
நிதி தட்டுப்பாடு இருக்கத்தான் செய்கிறது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றிய அரசிலிருந்து வருகிற நிதியும் எதிர்பார்ப்பது போல வருவது கிடையாது. அப்படி பார்க்கும் பொழுது நிதி தட்டுப்பாடு இருக்கின்றது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அதுக்காக மொத்தமாகவே ஒன்றுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்படுகின்றன, அவையெல்லாம் நிறைவேற்றப்படுகின்றது. இப்போ கோவைக்கு வந்து அந்த அவிநாசி சாலையில் இருக்கிற பாலம் நீலம்பூர் வரை நீட்டிப்பு செய்தார்கள். இதெல்லாம் என்னுடைய கோரிக்கை. சட்டமன்றத்திலே நான் பேசியிருக்கின்றேன், முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்திருக்கிறேன். இன்றைக்கு அதுக்கு 600 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார்கள். 600 கோடி ரூபாய் ஒதுக்கி அதை இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். அதே போல வந்து நானே சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். சென்னைக்கு அண்ணா பெயரிலே நூலகம், மதுரைக்கு கலைஞர் பெயரிலே நூலகம், ஏன் கொங்கு மண்டலத்திற்கு பெரியார் பெயரிலே நூலகம் வரக்கூடாது, அதை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டிருந்தேன். அதை இப்போது அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறார்கள். கோவைக்கு உட்கட்டமைப்பு வசதிகளுக்காக இன்றைக்கு நிதியை ஒதுக்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. அப்படி இப்போ என்னுடைய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி என்று எடுத்துக்கொண்டால் கூட பல்வேறு விஷயங்களை இன்றைக்கு நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். எல்லாமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரு அத்தியாவசியமான விஷயங்களுக்கு நிதி ஒதுக்கப்படுகிறது. இன்னும் ஒரு சில திட்டங்களுக்கு நிதி கேட்டுக்கொண்டிருக்கிறோம், அதற்காக காத்திருக்கிறோம்.
ஓகே, எதிர்கட்சி தலைவராக திரு EPS அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க? உங்க கொங்கு மண்டலத்துல தான் வராரு, எப்படி பாக்குறீங்க செயல்பாடுகளை?
அதிமுகவை பொறுத்தவரை எப்போதுமே எதிர்க்கட்சியாக செயல்பாடு என்பது தேர்தல் நெருங்க நெருங்கத்தான் இருக்கும்.
அது வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்துல நீங்க பார்த்திருக்கீங்க, குறிப்பிடுறீங்க. திரு எடப்பாடி அவர்கள் முதல் முறையா எதிர்கட்சி தலைவராக இருக்காரு.
இல்லை, இது வந்து ஒரு கட்சியினுடைய ஒரு போக்கு, அதிமுக கட்சியினுடைய ஒரு போக்கு, அப்படியே பழகிட்டாங்க அவங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து EPS அவர்கள் ஏதாவது இது பண்ணா கூட அம்மா காலம் அப்படின்னு சொல்லி ஒப்பிடுவாங்க. அம்மா காலத்தில் இப்படியெல்லாம் பண்ணோமா, அப்போ கடைசி 6 மாதம் நம்ம வேலை பார்த்தோம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
அப்படி ஒப்பீடு அப்படி பார்க்குறப்ப அந்த ஒரு மைண்ட் செட்டில் வந்து அந்த தொண்டர்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் அவங்க வேலைகளை கொஞ்சம் அதிகப்படுத்துகிற மாதிரி ஒரு தெரியுது. ஏன்னா தேர்தலை நோக்கி போகிற மாதிரி தெரியுது. இப்போ ரொம்ப முன்னாடியே எல்லாரும் தேர்தலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது. ஏன்னா வந்து எப்போ தேர்தலுங்கிறது ஒரு கடைசி 6 மாதத்துல தான் தேர்தலுக்கான வியூகங்கள், கூட்டணி வியூகங்கள் இதெல்லாம் வரும். ஆனால் வந்து இப்போ வந்து திமுக தலைமையிலான இந்த கூட்டணி ஒரு வலுவாகவே இருக்கிற காரணத்தினால இப்போ எதிரில் இருப்பவர்கள் அணி சேர வேண்டிய அந்த அவசியம் இன்றைக்கு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே இப்போது இவர் யாரோடு யார் கூட்டணி என்பதை பற்றியெல்லாம் ஊடகத்திலே பேச ஆரம்பித்திருக்கிறீர்கள். ஆனால் ஊடகம் இந்த முறை ஒரு 6 மாதத்தில் ஆரம்பிக்க வேண்டியதை 1.5 ஆண்டுகளுக்கு முன்பே ஆரம்பித்திருக்கிறீர்கள். அது இப்போது ஒரு பேசும் பொருளாக எல்லா ஊடகத்திலும் மாறி இருக்கிறது.
ஓகே, அந்த எதிரணி வந்து சரியா கட்டமைக்கப்படுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு அரசியல்வாதியா?
இல்லை, இப்போ வந்து 2 கட்சியும் நம்ம வந்து வெளியிலேருந்து ஒப்பிட்டு பார்க்குறோம். ஒரு எதிர்கட்சி ஸ்தானத்தில் வந்து திமுக இருந்தப்ப எப்படி இருந்தாங்க, அதிமுக இருக்கப்ப எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஒப்பிட்டு பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப திமுகவினுடைய அந்த எதிர்கட்சி அந்த நடவடிக்கைகள் ரொம்ப திட்டமிட்டு நிறைய விஷயங்களில் அரசனுடைய தவறுகளை சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சரிசமமாக அதிமுக பண்ணுதா அப்படின்னு சொன்னால் நான் இல்லைன்னு தான் சொல்கிறேன்.
ஓகே, எல்லாத்தையும் சுட்டி காட்டுறாங்கல்ல. திமுக ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றல, தொடர்ச்சியான வரிகள் வந்து அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. பால் விலை உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, இது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உங்க திமுக கூட்டணிக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்கல்ல.
இல்லை, அது இருக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது இப்போ வந்து சொத்து வரி உயர்வோ அல்லது மின்சார கட்டண உயர்வோ கண்டிப்பாக அது பாதிக்கக்கூடிய விஷயம்.
ஏன்னா நீங்க இருக்கக்கூடிய கொங்கு மண்டலத்திலேயே ஒவ்வொரு மாவட்டமா நம்ம தொடர்ச்சியான கடையடைப்புகளை பார்க்கிறோம். திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல பகுதிகளில்.
குறிப்பாக வந்து கொங்கு மண்டலத்தில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் மின்சார கட்டண உயர்வும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நானே பல நேரங்களில் வந்து சட்டமன்றத்திலையும் பேசியிருக்கேன். தொழில் சார்பாக சென்னையில் உண்ணாவிரதம் இருந்தப்போ கூட அரசுக்கு எதிராக மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று நான் அந்த உண்ணாவிரதத்திலே பங்கேற்றவன். அரசுக்கு எதிரான நிலைப்பாடு என்றாலும் கூட, தோழமையில் இருந்தாலும் கூட, மின்சார கட்டணம் என்பது பாதிக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மின்சார கட்டணத்தை குறைக்க வேண்டும், நிலை கட்டணத்தை குறைக்க வேண்டும். ஆனால் சோலார் போட்டாங்கன்னு சொன்னால் இன்னும் சலுகைகளை மாநில அரசு அதிகப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட கோரிக்கைகளை நம்ம தொடர்ந்து வச்சுட்ருக்கோம். இப்போ கூட வந்து விசைத்தறி சங்கத்தின் சார்பாக நேற்றுக்கு முன்தினம் அமைச்சர்களை சந்தித்து அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் வந்து சிறு குறு தொழில்களுக்கு ஒரு வேவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கோரிக்கைகள் வச்சுட்டு இருக்கிறோம். அதனால் தோழமை கட்சியாக இருந்தாலும் கூட மக்களுக்கான தேவைகளுக்காக இன்றைக்கு அரசாங்கத்தையோ அமைச்சர்களையோ முதலமைச்சரையோ சந்தித்து நம்முடைய கோரிக்கைகளை வைப்பதற்கு தவறுவது கிடையாது.
ஓகே, அதிமுக வந்து கூட்டணிக்கான கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொல்லி 2024 தேர்தலில் திரு EPS அவர்கள் பேசினாரு. இப்ப வலுவான கூட்டணியை வந்து நாங்கள் கட்டமைப்போம் அப்படிங்கிறாங்க. அந்த கூட்டணியில திரு ER ஈஸ்வரனும் இருப்பாரா?
இல்லை, இது வந்து அவங்க வந்து தொடர்ந்து 2024லேயும் சொன்னார். இப்பவும் அவர் சொல்கிற நேரத்தில் அவர் கூட யாரும் இல்லை. அவர் நினைக்கிற மாதிரி இப்போ சொல்கிற நேரத்தில் அவர் கூட யாரும் கூட்டணியில் இருக்கிற மாதிரி தெரில. இது வரைக்கும் யாரும் வர்றேன்னு சொன்ன மாதிரியும் தெரியல. ஏன்னா 24லேயும் அவர் தான் கூப்பிட்டாரு, இப்போவும் அவர் தான் கூப்பிடுறாரு. இது வரைக்கும் யாருக்கும் அதுக்கு வந்து ஒரு பச்சை கொடி காட்டின மாதிரி எனக்கு தெரியலை. ஸோ திமுக தலைமையிலான கூட்டணியை பொறுத்தவரை அது எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வலுவாக இருக்கிறது. ஏன்னா ஊடகத்தில் பேசுகின்றவர்களே எல்லோரும் சொல்வார்கள், எல்லா கட்சிகளுக்கும் அது தெரியும். இந்த கூட்டணி வலுவாக இருக்கின்ற வரை இந்த கூட்டணி வெற்றி பெறத்தான் செய்யும்.
ஆனா சட்டப்பேரவை நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது மக்கள் பிரித்து தான் வாக்களிக்கிறாங்க. அது வந்து நீங்க இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கு கடுமையான ஒரு பாதிப்பை 2021 ஏற்படுத்துச்சு. அதே போலதான் இப்போதும் ஏற்படுத்தும் அப்படிங்கிற அந்த பார்வை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அந்த சங்கடங்கள் இருக்கும், இல்லாமல் போகாது. ஏன்னா ஒரு 5 வருஷம் ஒரு கட்சி ஆட்சியில் இருக்காங்க.
அது மாறி இருக்கு அந்த சங்கடங்கள். மக்கள் வந்து அதிமுக பக்கம் போறாங்க, கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படிங்கிற அந்த விஷயம்.
இல்லை, அந்த அளவுக்கு வந்து இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் வந்து ஆட்சிக்கான எதிர்ப்புங்கிறது இருக்கு, இல்லைன்னு முழுசா வந்து தவிர்த்திட முடியாது. அப்போ இன்னும் இருக்கிற ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கு. இன்னும் வந்து திமுக ஆட்சிக்கான அந்த கால அவகாசம் இருக்கிறது. அதனால் அவங்க இன்னுமே வந்து மக்களுடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண முடியும், மக்களுடைய மனங்களை இன்னும் முழுமையாக மாற்றி ஆதரவை பெருக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா வந்து அதற்கான திட்டங்கள் தீட்டாமல் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அரசாங்கத்திலேயும் உளவுத்துறை இருக்கு, எல்லாரும் வந்து கட்சியிலையும் வந்து எல்லா பகுதியிலையும் பொறுப்பாளர்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் கூட்டமெல்லாம் அடிக்கடி போடுறாங்க. அவங்களாம் முதலமைச்சர்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதனால வந்து அந்த மாதிரி விஷயங்களை மக்களை காப்பாற்றுறதுக்காக மக்களுடைய மனநிலையை வந்து நம்ம நோக்கி திருப்புவதற்கான அந்த முயற்சிகளையும் அந்த அறிவிப்புகள் அந்த திட்டங்களை முதலமைச்சர் செய்யாமல் இருக்க மாட்டார்.
குறிப்பிட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் பயணம், திமுகவுடனான கூட்டணி வந்து சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்றீங்க. ஏன் வந்து அந்த அதிகாரத்துல பங்கு கேட்க தவறுறீங்க இவ்வளவு ஆண்டுகளா?
இல்லை, என்னுடைய அதிகாரத்தில் பங்கு என்கிற பார்வை வேறு. நீங்க வந்து அதிகாரத்தில் பங்கு என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
நீங்க என்ன மாதிரியான டேர்ம் பண்ண?
அதாவது என்னுடைய அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லுவது கொங்கு மண்டலத்துக்கான அந்த பங்கு. இப்போ வந்து நீங்க வந்து இப்போ ஒரு 10,000 கோடி ஒரு மாநிலத்துக்கு நிதி ஒதுக்குறாங்க.
எனக்கு அந்த கொங்கு மண்டலத்துக்கு அதில் வந்து ஒரு 2500 3000 கோடி கொங்கு மண்டலத்துக்கு ஒதுக்கணும். அந்த பங்கை நான் அதிகமாக வாங்கினாலும் அது வெற்றின்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ நீங்க ஒரு அமைச்சராயிட்டீங்கன்னா இன்னும் நீங்க அதிகமான குரல் கொடுக்க முடியும்.
அதனாலேயே எல்லாம் நடந்துரும்னு சொல்ல முடியாது. அதாவது அந்த அதிகாரத்தினால இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
அமைச்சரா இருக்கிறதுனால உங்க தொகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும், உங்க மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும்ல.
அப்படின்னு பார்த்தா அப்புறம் இன்னைக்கு ஏன் திமுக அமைச்சர்கள் கொங்கு மண்டலத்தில் இல்லையா? அது இருப்பாங்க. அதாவது இது எப்படின்னா, இது வந்து எல்லாருமே அதுக்கு தான் கேட்குறாங்க. எனக்கு வந்து உங்களுக்கு வந்து அது முக்கியம் அல்ல, அது முக்கியம் அல்ல. எனக்கு வந்து ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும், திருமலை முத்தாறு திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். இப்ப இந்த 3 திட்டங்களையும் நிறைவேற்றுகிறோம், அமைச்சர் பதவி கொடுக்கிறோம் என்று சொன்னால் எனக்கு அமைச்சர் பதவி வேண்டாம். இந்த 3 திட்டங்களைத்தான் நிறைவேற்ற வேண்டும். இதைத்தான் அதிகார பகிர்வென்று நான் நினைக்கின்றேன். ஏதோ பதவியில் இருப்பது மட்டும்தான் அதிகார பகிர்வென்று நான் நினைக்கிறேன்.
விசிகா வந்து ஆதவர்ஜுன் உடைப்பார் அப்படின்னு நீங்க தான் பேசுனீங்க. அது எப்படி கணிச்சீங்க? விசிகாவினரே வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க 6 மாத காலகட்டத்தில் இப்படி ஒரு எக்ஸிட் இருக்கும் அப்படின்ட்டு. நீங்க எப்படி அதை கணிச்சீங்க?
விசிக தலைவர் சுதாரித்துக் கொண்டாரே, சரியான நேரத்திலே சுதாரித்துக் கொண்டார்.
இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க, அதுக்கு முன்னாடி நீங்க மென்ஷன் பண்ணி பேசியிருந்தீங்கல்ல.
இல்லை, அதை நான் சொன்ன போது கூட விடுதலை சிறுத்தைகள்ல ஏன் இவர் இப்படி சொல்லுகிறார் என்ற கேள்விகள் கூட இருந்திருக்கும். இப்போது அதை புரிந்து கொண்டிருப்பார்கள். ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னேன், நான் வேற ஒன்றும் சொல்லலை. ஆனால் வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று ஒரு நண்பர் என்கிற முறையில் என்னுடைய அந்த அறிவுரையை சொல்லி இருந்தேன்.
குறிப்பிட்ட Vijay அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு பிறகாக அவரும் வந்து இந்த கூட்டணியில் பங்கு அப்படிங்கிற விஷயத்த முன்னெடுக்கிறாரு. அதுதான் வந்து ஒரு political பாம் அப்படின்லாம் மென்ஷன் பண்றாரு. முன்பே அந்த விஷயத்த கையில் எடுத்துறாரு. அதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
இல்லை, அதாவது Vijay அவர்கள் முதல் மாநாட்டிலே அது அப்படி சொன்னது, அப்படி அறிவித்தது சரி என்று யாருமே ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா வந்து உங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்காமல் நீங்கள் நேரடியாக ஆட்சிக்கு வந்து விடுவேன் என்று சொல்லுவதெல்லாம் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கூட அதனால் ஊக்கப்படுத்தப்பட மாட்டார்கள். அவங்க கூட அதை வந்து ஒரு நம்பிக்கையாக சொல்லிட முடியாது. அதனால் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவு வாக்கு வங்கியினே நம்ம நிரூபிக்கப்ப Vijay வந்து ஒரு 20% மேலே வாக்கு வங்கியை நிரூபிச்சுட்டு அப்ப அதை வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னா அதற்கான அர்த்தம் இருக்கும். இன்னைக்கு வந்து என்னன்னே தெரியாது. கணிப்பே வந்து 5% 10%க்குள்ளாக இடைப்பட்ட பகுதியில் 6ஆ இருக்கலாம், 7ஆ இருக்கலாம், 8ஆ இருக்கலாம், 9ஆ இருக்கலாம். அதுக்கு மேலே போக வாய்ப்பில்லைங்கிறது தான் இன்றைக்குள்ள ஒரு அந்த கருத்து, மக்களுடைய கருத்து சொல்லுகின்ற விதம். அப்படி அதை வச்சுக்கிட்டு நீங்க இன்னொரு கட்சியோட கூட்டணிக்கு தான் போக முடியும். உங்க தலைமையில கூட்டணி அமைக்க முடியாது.
உங்களை அழைக்கிறாங்க, அதாவது சின்ன சின்ன கட்சிகள் இல்லைன்னா கூட்டணி கட்சிகள்ல வந்து நீங்க வாங்க, நாங்க வந்து உங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க தயாரா இருக்கோம் அப்படிங்கிறாங்க. தேர்தலுக்கு முன்பான ஒரு வாக்குறுதி அது.
இன்னொரு மக்கள் நல கூட்டணிக்கு அவர் வந்து எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. 2016 வந்து மக்கள் நல கூட்டணி எல்லாரும் பார்த்துட்டாங்க. ஆனால் அது மாதிரி ஒரு கூட்டணிக்கு யாரும் இப்போ வந்து போக வாய்ப்பு இல்லை.
அவ்வளோ ரசிகர்கள் வந்து தொண்டர்களாக மாறி இருக்காங்க. அத்தனை வாக்குகள் வரும், இளைஞர்களுடைய வாக்குகள் வரும். அதன் அடிப்படையில் ஒரு மிக முக்கியமான கூட்டணி அமைக்கிறதுக்கு திட்டமிடுறாருங்கிறாங்க.
இல்லைங்க, அவ்வளவு பாருங்க, அவ்வளவு ரசிகர்கள் அப்படின்னா மாநாட்டுக்கு வந்தது 2.5 லட்சம் பேர்.
10 லட்சங்கிறாங்க அவங்க.
அல்ல, அது சொல்லலாம், எவ்வளோ வேணாலும் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கலாம். நீங்கள் வந்து அங்கே வந்து இப்போ போடப்பட்ட நாற்காலிகளே 50,000 தான். உள்ளே போடப்பட்ட நாற்காலிகள் 50,000. இன்னொரு 50,000 பேர் எல்லாம் நின்று உள்ளே நின்றுருக்கலாம், வெளியே நின்றுருக்கலாம், இப்படி நின்றுருக்கலாம். வெளியே ஒரு 1.5 லட்சம் பேர் மேபி அதிகபட்சமாக 2.5 லட்சம் பேர் தான் அங்கே வந்து மாநாடு நாங்களும் தான் நடத்துகிறோம். எங்களுக்கும் தெரியுமில்ல எவ்வளோ கூட்டம் வரும் என்னங்கிறது நமக்கும் தெரியும். ஆனால் வந்து இது வந்து அந்த மாநாட்டினுடைய கூட்டத்தை வைத்து இது ஒரு பெருசாக வந்து பூதாகரமாக வந்து அப்போ வந்து அது பேசப்பட்டது. அப்படியெல்லாம் பார்க்குறப்ப வந்து அப்போ அங்கே மாநாட்டுக்கு வந்த கூட்டத்தை விட ஒரு 10 மடங்கு ஓட்டு வருமாங்கிறது எனக்கு சந்தேகம். 10 மடங்கு ஓட்டு வந்தால் கூட உங்களுக்கு வந்து ஒரு 6-7% தான் ஆச்சு.
இப்போ திரைத்துறையில நான் உச்சத்தில் இருக்கேன், உச்சத்திலிருந்து அதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன். ரசிகர்கள் இருக்காங்க, ரசிகர்கள் வந்து வாக்களிப்பாங்க. வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்துல ஒருத்தரோ 20 ரூபா வந்து கண்டிப்பா எனக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு பேச்சா இருக்கு.
இப்போ இந்த வாக்குகளே பெரிய விஷயம் தானே. ஒரு திரைத்துறையில் இருக்கிற ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பித்த உடனே ஒரு 5% மேலே வாங்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனை தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆட்சி அமைக்கிறேங்கிறது ரொம்ப அதிகமாக தெரியுது பேசுறதுக்கு. 5% மேலே Vijay வாங்கினாவே அது ஒரு சாதனை தான், அது ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் வந்து எப்படி செயல்படுறார், அதாவது அவருக்கு வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு, அதாவது வந்த உடனே ஒரு தாக்கத்தை கொடுக்கறதுக்கு அந்த வாய்ப்புகள் அமைஞ்சிருச்சு. இப்ப இதை அவர் எப்படி பயன்படுத்துறாரு, ஒரு அரசியல்ல அவர் எப்படி காய் நகர்த்துறாரு, எப்படி வந்து களத்துக்கு வந்து மக்களோட நிற்கிறாரு, இதை பொறுத்தெல்லாம் இருக்கு.
இப்போ உங்களை போன்ற கட்சிகளினுடைய மிக முக்கியமான திட்டம்னா இளைஞர்களுடைய வாக்குகள் வாங்குறது தான். அந்த இளைஞர்களை தான் வந்து Vijay குறிவிக்கிறாருங்கும் போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சிக்கல் ஏற்படுதுங்கிறதா பார்வையா இருக்கு.
இல்லை, எங்களை பொறுத்த அளவுக்கு எப்படின்னா கொங்கு மண்டலத்திலேருந்து அதிகமான பேர் மாநாட்டுக்கு போனதாகவே எனக்கு தெரியலை. களத்தில் பார்க்கும்போது அது மற்ற பகுதிகளிலிருந்து இருக்கலாம், ஆனால் கொங்கு மண்டலத்திலேருந்து அதிகமாக யாரும் போகலை. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் வந்து ஏதாவது ஒரு ஒன்றா வேலையில் இருப்பாங்க, தொழிலில் இருப்பாங்க, அப்படிலாம் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் இல்லை. நம்ம வேலையை விட்டுட்டு போயிடலாம், தொழிலை விட்டுட்டு போயிடலாம், தலைவர் காப்பாற்றுவார், அப்படி போகிறதுக்கெல்லாம் ஆள் இல்லை.
ரசிகர் மன்றம் எல்லா இடத்துலயும் இருக்குல்ல சார். இப்ப நீங்க கொங்கு மண்டலத்துல வந்து ஒவ்வொரு ஊராட்சியா போய் எல்லாம் கொடிகள்லாம் ஏத்திருக்கீங்க. இப்ப அந்த பகுதியிலே வந்து ரசிகர்கள் இருக்காங்களா, Vijay ரசிகர்கள்? அப்படியே தொண்டர்களா மாறுறாங்க, வாக்குகளா மாறுங்கிறாங்க.
ரசிகர்கள் இருக்காங்க. எங்களை பொறுத்த அளவுக்கு எங்க வாக்கு வங்கியில அது கொஞ்சம் கூட வந்து சேதாரமாகிற மாதிரி அப்படி ஒரு பார்வையே இல்லை. யதார்த்தத்துல வந்து அப்படி இருக்கிற மாதிரி தெரியலை.
இப்போ Vijay அவர்களுடைய இந்த என்ட்ரிக்கு பிறகாக கட்சிகள் 2 முனை போட்டி இல்லை 3 முனை போட்டி இருந்தது வந்து 5 முனை போட்டியா மாறி இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயம் குறிப்பிட்றாங்க.
முனை எத்தனை வேணாலும் ஆகலாம், முனை வந்து எத்தனை வேணாலும் ஆகலாம். அப்படி எத்தனை முனை அதிகமானா எங்கள் கூட்டணிக்கு நல்லது. எவ்வளவு முனைகள் எதிரில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு எங்கள் கூட்டணியினுடைய வாக்கு வித்தியாசம் அதிகமாகும்.
அதாவது உங்களுடைய வாக்குகள் போகாது, திமுக எதிர்ப்பு இல்லை திமுக கூட்டணி எதிர்ப்பு வாக்குகள் தான் போங்கிறீங்களா?
ஆமாம், எதிர்வாக்குகள் தானே. தமிழ்நாட்டினுடைய அரசியல் என்பது எப்போதுமே திமுகவுக்கு எதிர்த்த வாக்கு தான். ஸோ வந்து இப்போ எதிர்த்த வாக்குகள் பல முனைகளாக பிரிகிறது என்று சொன்னால் அது எங்களுக்குள்ள ஆதாயம் தானே.
திரு எம்ஜிஆர் அவர்கள் திரு விஜயகாந்த் அவர்களோட Vijay அவர்கள் வந்து ஒப்பிடுறாங்க அரசியல் என்ட்ரியில.
இல்லை, எம்ஜிஆரோட வந்து ஒப்பிட முடியாது. ஏன்னா எம்ஜிஆர் வந்து திரைத்துறையில் மட்டுமல்ல, திரைத்துறையில் இருக்கிறப்பவே தன்னை அரசியலிலே அடையாளப்படுத்தி கொண்டு அரசியலிலும் ஈடுபட்டவர் அவர். அதனால் எம்ஜிஆரோடு நீங்கள் வந்து யாரையுமே ஒப்பிட முடியாது. நீங்கள் ஈவன் என்டிஆர் ஒப்பிட முடியாது, சிரஞ்சீவி ஒப்பிட முடியாது, பவன் கல்யாண் ஒப்பிட முடியாது, இங்கே வந்து ஒரு Vijay ஒப்பிட முடியாது. யாரையுமே எம்ஜிஆர் கூட ஒப்பிட முடியாது. எம்ஜிஆர் வந்து பேரலாக போனவர். ஒரு பக்கம் திரைத்துறை, ஒரு பக்கம் அரசியல், அது மாதிரி போனவர் அவர். அதனால் அவரோட ஒப்பிட்டு பேசுறதெல்லாம் ரொம்ப ஒரு இம்மெச்சூரிட்டின்னு தான் நான் சொல்லுவேன்.
விஜயகாந்த் அவர்கள்
அதாவது விஜயகாந்த் அளவுக்கு கூட Vijay ஒப்பிட முடியாது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் எவ்வளவோ நற்பணிகளை செய்திருக்கிறார்.
நாங்களும் பண்ணியிருக்கோங்கிறாங்களே இவங்க, நாங்களும் தொடர்ச்சியா இத்தனை ஆண்டுகளா வந்து
விஜயகாந்த் அளவுக்கு ஒப்பிட முடியாது. அவங்க யாருக்கு பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. பட் வந்து விஜயகாந்த் அளவுக்கு வந்து அதை நம்ம ஒப்பிட முடியாது. கண்டிப்பாக விஜயகாந்த் வந்து நிறைய நற்பணிகள் நமக்கு தெரிஞ்ச பல வருடங்கள் அவர் அதை செய்திருக்கிறார். அவருடைய அந்த மக்களோடு மக்களாக இருக்கிற அந்த அந்யோன்யம்ங்கிறது இதுவரைக்கும் Vijayக்கு வரல. இனி அரசியலில் வந்து வருமான்னு தெரியாது.
போட்டோ ஷூட்டுக்கான அரசியல் பண்றதுக்கு நான் தயாரா இல்லை, ஒரு மழை வருது ஒரு பிரச்சனைனா களத்துல போய் சும்மா போட்டோ ஷூட் பண்றதுக்கு நான் தயாரா இல்லை, நான் அதனால மக்களை வீட்டுக்கே வர வச்செல்லாம் வந்து அந்த நிவாரணம்லாம் கொடுக்குறேன், இயல்பான அரசியலை வந்து கடந்து நான் அடுத்த கட்ட அரசியல் நோக்கி எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறாரு.
அப்போ நீங்கள் வீட்டுக்கு வர வச்சு அந்த நிவாரணத்தை கொடுத்துருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபோட்டோ ப்ரெஸ் எல்லாம் வர சொல்லியிருக்கக்கூடாதுல்ல, நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வெளியே கொடுத்துருக்கூடாதுல்ல. ஏங்க, களத்துக்கு போய் மக்களை பார்க்குறாங்க, அங்கே ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க, அதை ஃபோட்டோ ஷூட் அப்படின்னா வீட்டுக்கு வர வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்து போட்டால் அதுக்கு பேர் என்ன? அவர் வந்து மாநாட்டில் பேசியதோ இப்படி பேசுகின்ற அல்லது கொடுக்கப்படுகிற இந்த அறிக்கைகளோ இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு சினிமாவில் யாரோ அவரது கதாசிரியர் எழுதி கொடுத்து ஒரு இயக்குனர் இயக்கி நடிக்கிற மாதிரியே தெரியுது. பார்த்தா மாநாட்டினுடைய பேச்சு பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி ஒரு பார்வை தோணும். ஆனால் அது எல்லாமே ப்ரிப்பேர்டு. அவர் வந்து ஒரு 2-3 முறை வந்து ஏதோ மறந்த மாதிரி மறந்த மாதிரி வர்றாரு பாருங்க. அது எல்லாமே சினிமாவில் நடிக்கிற மாதிரி தான். இது எல்லாமே ஆல்ரெடி ஸ்கிரிப்டட். பாம்பு போடுறேன்னு சொன்னது எல்லாமே அது எல்லாமே ஸ்கிரிப்டட். கடைசியாக வந்து ஒரு கேப்பு கொடுத்து பாம்பு போடுறேன்னு சொல்றது அதெல்லாம் ஏதோ மறந்த மாதிரி அப்போ சொல்றது எல்லாமே நடிப்பு. அவருக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் இத்தனை படங்கள் நடித்திருக்கிறார், இவ்வளவு ஆண்டுகள் திரைத்துறையில் இருக்கிறார். அதனால் வந்து அது சரியாக அதை வந்து டைரக்ஷன் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஏதோ மறந்துட்டு போகிற மாதிரி மறந்துட்டு போகிற மாதிரி அவர் வருவார், ஒரு யதார்த்தமாக நடக்கிற மாதிரி. திரைத்துறையே அப்படி தானே, அங்கே வந்து ஒரு யதார்த்தமாக நடிக்கிறது தான் மக்கள் விரும்புவாங்க. ஸோ அப்படி வந்து அந்த பாம்பு போடுறேன்னு சொன்ன விஷயம் எல்லாமே வந்து அது பிளான்ட் அண்ட் ஸ்கிரிப்டட் தான்.